ஓ கோமாளி மாமா,
ஓய், நிலவு ஒரு பெண்ணாகி இந்த நக்கு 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 சின்ன குதி நக்கு நக்கு சின்ன குதி நக்கு அப்படியே யார் அடிக்கிற தாளம்?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அடடடடட, கொள்ளைக்காரர் மாமா
ஏப்பா தம்பி
பாரு, மாமாங்கிற தம்பியா?
அவன் மாமானா பொண்ணுதாப்பா, தம்பினா பிரச்சனை இல்ல.
ஒண்ணு மாமான்னா இங்கேயே வருவேன்,
ஐயோ மாமா, எனக்கு என்னமோ இந்த
ஆமா.
தம்பின்னா நீ எங்கேயா தான் போவேன்.
எனக்கு என்னமோ இந்த பொட்டை புள்ள பார்த்த உடனே பெரிய மடியில பிடிக்குது மாமா.
ம்.
பிள்ளை பிள்ளை ஆசையா மனசுக்கு பிடிக்குது.
பிடிக்கிட்டு பிடிக்கிட்டோம்.
ஓ குழலுக்கார மாமோய்,
ஆட கொலைக்காரர பாரு, உனக்கு வாக்கடிக்குது இன்னைக்கு.
ஏமா ஓய், ஆமா
இந்த ஊரான ஊருக்குள்ள ஒரு பொண்ணு தன்னத்தனியே வந்திருக்கிறேன். என்கிட்ட பேசுறதுக்கு ஒரே குஞ்சோட குஞ்ச கூட காணுமே ஆயா.
ஆனா அத மொத்த முண்டை அறுத்து போடலாம் வந்தா டெம்போவோட மூணு டெம்போ நம்பி போயிருமுடி. இங்க ஒரு குஞ்சு எவ்வளவு நேரம் இற பொறிக்கிட்டு இருக்குது.
அச்சோ அச்சோ, நான் யாருக்கிட்டதான் போகட்டும்?
நீ ஆறுகிட்டையும் போகாத, இந்த வர அந்த அண்ணன் கிட்ட போ கொஞ்ச நேரம். ஏ
வருமா, நல்லா அருமையான ஆளு, நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு.
மாமா, என்ன பத்தியா சொல்ற?
ஆமா,
இந்தா முட்டாய் தின்னு.
எந்தாட சப்புடா.
ஆறு என்ன பத்தி பெரியமா சொல்லு.
ஆ சரி
நீ சொல்றதெல்லாம் பிள்ளை நிக்க சொன்னா அப்படியே படுத்துக்கணும்.
சரி போ.
ஏன் கால் வலியா?
சொல்லு,
நல்லா அருமையான ஆளுமா, நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு.
சரி
என்ன பத்தியா சொல்ற? நல்லா பெரியமா சொல்லு,
போட பைத்தியக்கார மூதி.
பெரியமா சொல்லு.
சரி.
கண்ணாடி ஒன்று இருந்துச்சுன்னா அப்படியே செத்து போன எம்ஜிஆர் ஆட்டமா இருப்பான்.
ஏனா
நான் எம்ஜிஆரா? என்ன பத்தியா சொல்ற? பெரியமா சொல்லு.
ஆ சரி.
ஏனா எம்ஜிஆர் செத்து போயிட்டாரு, நல்ல மனுஷன், இவருக்கு என்ன வேலைங்க?
ஓய், அவன் ஊருக்கு எடுக்கலான்னு இருக்கிறான்.
ஊரை கெடுக்கலானா? சரி சரி.
நல்லா அருமையான ஆளுமா, போய் அவங்ககிட்ட பேசுமா.
ஏன்னா பேசுறது இருக்கட்டும், அவர் தூரத்துல இருந்தா அவர் பேரு வச்சு கூப்பிடணும், அப்பதானே திரும்பி பார்ப்பாங்க யாரா இருந்தாலும்.
ஆ, அவன் பேர் என்னன்னு கேக்குறியா?
ஆமாண்ணா, அவரு பேரு என்னன்னு சொல்லுங்கண்ணா.
அவன் பேர் தான் ஒத்த கோட்டையன்.
அடே அப்பா, ஒத்த கொட்டையண்ணா.
ஏன் இன்னொரு கோட்டை ஆபரேஷனா பண்ணிக்கிறாங்க? ஒத்த கோட்டையினா?
ஏய், என்னை பத்தி பேசுனாலும் கொட்டையை பத்தி யாரும் பேசாதீங்க.
ஓ, பிள்ளைகிட்ட சொல்லிவிட்டியா?
ஆ சொல்லிவிட்டேன் கண்ணு.
போய் பாக்கட்டா?
போட்டா உன்னை நம்பி போட்டா.
வா போ போ, பின்னாடி தான் இருக்குது.
ஏய், குடல்காரரை நம்பி மட்டும் எங்கேயும் போயிடாத.
ஐயோ வேணாம். ஆமா சாமி, அப்படி இல்லாத உள்ள சாட்டி முடிச்சு போட்டுட்டா அப்படியே.
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ ஐயோ, Noah, டேய் விட்றா.
ஆ ஓ ஏ wow no oh my God ஆ மாமா
ஐயோ அண்ணா, அண்ணா, ஐயோ அண்ணா, அஸ்வின் அண்ணா வானாங்க.
உட்ரி. அட உட்ரி அண்ணா,
ஐயோ
ஏய்
அட உட்ரி.
ஐயோ
அட அட அட.
அங்கடா புள்ளகடை என்னடா பண்ணிட்டு இருக்கறா?
டேய் என்ன இது முடி நினைச்சா இல்ல குறக்கடல நினைச்சு போ மலையும் பூண்டன்னு.
அல்ல என்ன என்ன மண்டை புண்டை புள்ளகடை என்னடா பேசிட்டு இருக்கறா?
டேய் தாயாளி, நான் பிள்ளைய கட்டி பிடிக்காது இருந்தா கீழே விழுந்துருப்பாடா.
ஆ யா உளுத்தனா நீ தாங்கி
அதனால பிள்ளையை தாங்கி பிடிக்கிறேன்.
மாமா
தாங்கி பிடிக்கிறாளாமா.
டேய் உனக்கு எங்கேயா சங்கிலி போட்டு கட்டி வைக்கடா. போடா உள்ளாரா.
தங்கச்சி எப்படி?
மாமா
தங்கச்சிடா
ஓ இது மதலக்காரர நீ பாத்துக்க.
மாமா வந்த உடனே குத்துறாரு மாமா, மேல ஏறிட்டு அவரு.
ஏ அதெல்லாம் பாசம்டா.
ஐயோ இவன் எப்படி மழுக்கிறானே தெரியல.
புள்ள தப்பு தப்பா பேசுவேடா.
அவன் சும கட்டுறா அப்படி தூக்கி புடி போட பாரு. உங்களுக்கு குஞ்சு கூட ஒரு கும்பிடு போடுற போகலாம். தயவு செய்து சாட்டி எடுத்தாரு அடிக்காதீங்க.
எங்க இருந்தா கூட்டியாந்து
ஏமாமா எங்க இருந்து பிடிச்சிட்டு வந்தீங்க?
யாராச்சும் சங்கிரி பஸ் ஸ்டாண்டு தெரிஞ்சாங்க.
இல்ல
வா கோமாளி மாமா,
ஐயோ மாமான கூப்பிடாத சாமி. நிலவு ஒரு பெண்ணாகி
அருமையா நல்லா பாடுற பாடு பாடு, சூப்பரா பாடுற பாடு பாடு.
சூப்பரா பாடுறேன்னு ஜனங்களுக்கு தெரியும். அடி மத்தால கொலாய் மூடிட்டு நீங்க சம்பளம் வாங்கல.
அடிக்கணுமா? சரிடா சரி.
சேலத்துல இருந்து பஸ்ல வர சொன்னா அதுக்கு போய் பைக் எடுத்துட்டு வந்து முந்நூறு ரூபா பெட்ரோல் கேக்குறேன்.
ஏஜோமா
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரிலையில் இடம் மாறி நீர் பொட்டி யார் ஓட்ட சொன்னாங்க உன்னை? இந்த பாட்டுக்கு பொட்டி ஓட்டக்கூடாது.
சரி
நானும் போயிருவேன்.
பெரிய மீடியில பேர் வாங்கிட்டு போனவங்க போங்க, அப்படியே அழிச்சு பிடிங்களா இருக்குது என்ன?
ஓ கோமாளி மாமா,
ஓய் நிலவு ஒரு பெண்ணாகி இந்த நக்கு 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 சின்ன குதி நக்கு நக்கு சின்ன குதி நக்கு அப்படியே யார் அடிக்கிற தாளம்?
அற கொடுப்பாங்க.
ஆ சரி பாடுறா பாடு.
பாடுறான்.
நிலவு ஒரு பெண்ணாகி.
டேய் பாடுவியே, இதே தான் சொல்லிட்டு இருப்பியா? எத்தனை தடவை சொல்றான் அது நேரம்.
சரி இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல, இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல.
ஆ
அரு அருமையா பாட்டு பாடு.
எனக்கு பிடிக்கல.
அவர மாறு வெட்டி தாவார போட்டு தாரே அம்மாடி என்ன கட்டிக்கோ. இல்ல கொள்ளைக்காரனுக்கு என்ன நோக்காடு வந்துச்சு தெரியல, உருங்கிறான்.
இங்க பாரு மாப்பிள, இங்க இருக்கிற பொம்பளைங்க மாதிரி என்ன நினைச்சுக்காத.
ஏ
நான் டங்கு டங்கு மாதிரி டங்கு டங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரிடி மாப்பிள.
கதை போடுறாளா?
ஆமா,
கதை உனக்கு மட்டும் தான் கதை தெரியுமா?
அப்புறம் சரி போடு பாக்கலாம்.
எனக்கு போட தெரியாதா? உத்தம பத்தினி ஊரை விட்டு போனாளா? உத்தம பத்தினி ஊரை விட்டு போனாளா?
அட
வீட்டுக்கு ஒரு சுண்ணி ஆடாத்தி எடுத்துச்சான்.
எனக்கு
ஆறு கட்டி கதை போடுற என்ன கிட்டியா?
வீட்டுக்கு ஒரு கிண்ணிப்பா.
ஓ கிண்ணியா சேலத்தை தேடு தித்திப்பா, ஏதா கேளுக்காயடெல்லாம்.
ஓ வீட்டுக்கு ஒரு கிண்ணி போடுறீ உன் கதைய. ஆ ஆ ஆ
சேலத்தை தேடு தித்திப்பாளா, என் பொச்சி மேல ஊத்தி நக்கப்பானாலாம்.
ஆ அந்த வேலை பொச்சி நகர்றது கொள்ளக்காரனுக்கு தான் தெரியும்.
ஏ நந்தகுமார், ஏ தொண்டை கட்டிச்சுன்னு சொன்னல, கொஞ்சோண்டு ஊத்தி நக்கிட்டான் பாரு.
ஆமா ஓ ஒண்ணுமே வேணாம் எனக்கு. என்னடி கதை போடுற?
ஆ
அரி என்கிட்ட கதை போட்டுன்னு வச்சுக்க.
ஆ
அருப்பெடுப்பா அருப்பெடுப்பா அவையும் போட்டாச்சு. அருப்பெடுப்பா அருப்பெடுப்பா அவையும் போட்டாட்டி.
ஆ
உன் சூத்த நோண்டி பொங்க வைப்ப சுப்பையும் போட்டாட்டி.
ஏண்டா டேய்,
அருகடி கதை உனக்கு.
யாரா பொங்கச்சோறு வாங்கி திம்பாங்க?
அது கொள்ளக்கார தின்னுக்குவோம். அதுக்குதான் எப்ப எப்ப வாங்கி கஞ்சிட்டு திரியிறோம்.
நான் வாங்கிக்கிறது அவன் தின்னுக்கிறது.
ஓ கோமாளி மாமா, அப்படி இருந்தாலும் சண்டை போட்டு ஒத்து போய் விடலாம்.
இல்ல சரி, நாம ரெண்டு பேரும் ஏச்சாமி சண்டை போடணும். ஐயோ, அதுக்கு நம்ம வந்தாலும் ஏரிக்குள்ள தான் போகணும்.
எதுக்கு?
என்னமோ ஓத்து போல நீ.
ஏய், ஒத்து போய் விடலாம்.
ஆமா ஆமா சாமி, இருந்தாலும் இருக்கட்டும்.
அப்படி இருந்தாலும் நான் தர்பார் சபைக்கு வந்திருக்கின்றேன் அல்லவா?
வந்தபடியால் யாரு?
நான் யார் தெரியுமா? சொல்லட்டுமா?
எனக்கு நல்லாவே தெரியுமே.
யாரு யாரு?
அண்ணாதரம் உண்டு பையன் தானே? நம்ம செட்டு வாத்தியார் அண்ணாதரம் உண்டு பையன்.
அது காலையில.
ஓ காலையில.
ஆமா, இப்ப என்னன்னு சொல்லிட்டா?
இப்ப ஓய்
மாறி பண்ணா தானே தெரியும்.
ஓ மாறி மூவாதியார்னு தான் தெரியுமா? எங்க நான் தான் ஒரு மண்டை புண்டை எடுக்குது மாமா.
ஆமாடா, எனக்கு ஏற்கனவே தெரியும்டா.
சொல்லு சாமி, சொல்லுங்க.
சொல்லட்டா?
எங்க கூத்தானாலும் அதை நினைச்சு சொல்லு.
ஓலை ஓலை, நிறுத்தி விடுங்கள், நிறுத்தி விடுங்கள்.
கண்ணம்மா.
ஏமாமா மாமா,
ஆ,
ஓய் ஏப்பா
இந்த மாதிரி பொட்டை பிள்ளைங்களை கண்டா எனக்கு சுத்தமா பிடிக்கிறதே இல்லை. அதுலயும் இந்த மாதிரி அரியா பிள்ளைங்களுக்காக சுத்தமா பிடிக்கிறது இல்லை.
ஏன்டா பிள்ளைங்க?
ஏன் என்னாச்சு உனக்கு?
ஏன்னு கேட்பீங்க. உங்களை மாதிரி அரியா பிள்ளைங்களெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ற மாதிரி இருந்தா இந்த காலத்துல கொஞ்சம் செலவாகுதா குறைஞ்ச செலவாகுதா?
ஆ, ஆமா ஆமா.
உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணா நகை வாங்கி கொடுக்கணும், சேலை ஜாக்கெட் வாங்கி கொடுக்கணும்.
ஆமா
ஆ
இவ்வளவு செலவு பண்ணி உங்களை கல்யாணம் பண்றதுக்கு பதிலா
ஆ,
ஏண்டா கண்ணு,
நான் எங்க ஓய்
ஓய்,
சின்ன பிள்ளை பொட்டை பிள்ளை வயசு பிள்ளைங்க கண்டா பிடிக்கலங்கிறிய, உனக்குன்னு வாழ்க்கை துணை ஒண்ணு வேணுமல்ல?
ஆமா
ஆமா.
வாழ்க்கை தேன ஒண்ணா சொல்றேன் கேளு.
ஆ,
இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இவ்வளவு செலவு பண்ணி உங்களை கல்யாணம் பண்றதுக்கு பதிலா நான் எங்க ஊர்ல மூணு கிழவிகளை வச்சுட்டு இருக்கிறேன்.
சரி.
ஏண்டா கிறுக்கு பிடிச்சோட கிழவிகளை வச்சு என்னடா பண்ணுவா?
என்னடா பண்ணுவ நீ கிளம்பி?
ஏன் அந்த மூணு கிழவிகளை வச்சுட்டு இருக்கிறேன்?
ஆ,
ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிற?
அந்த மூணு பேத்துக்கு மாசம் கண்ட ஆயிரம் ரூபாய் ஓஏபி பணம் வருது.
அட,
எதை நம்பி?
அந்த மூணு பேத்துக்கு ஆயிரம் ஆயிரம் போட்டா கூட மூணாயிரம் ஆச்சு.
எதை நம்பி?
ஆமா,
அட,
மூணாயிரம் மாசம் ஒன்னாம் தேதி ஆச்சுன்னா போதும், மூணாயிரம் உடனே அக்கௌண்ட்டுக்கு டான் ஏறிக்கும்.
ஆ, உன் அக்கௌண்ட்டுக்கு.
ஆ
அக்கௌண்ட்டுக்கு ஏறி என்ன பண்ணுவ பணத்தை?
அந்த மூணாயிரத்தை ஓஏபி பணத்தை நம்பி மாமா எங்க ஊர்ல மூணாயிரத்தை நம்பி ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டேன்.
ஆ, சரி. ஆ ஆ,
மாசம் மூணாயிரம் ரூபாய் கட்டி ஒரு லட்சம் சீட்டு.
ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டேன். நானே சாதாரண ஆளா?
சரி.
சரி ரைட்டா?
அடாடாடா.
டேய் கிறுக்கு பிடிச்சவன, அந்த மூணு பேர்த்துக்கிட்ட ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி சீட்டு கட்டி போடுறா.
நல்லா சீட்டு கட்டிட்டு வந்தேன். ஆ
ஆ
கட்டி போடுறேன்.
அந்த கிழவிங்களுக்கு சீலை யாரும் எடுத்து கொடுக்குறது?
நான் என்ன அங்க கடையில வாங்கிட்டு போய் கொடுக்குறேன்.
ஏன்டா கேனைய?
நான் என்ன கேனைனா நான் சேலை கடையில வாங்கி தர மாட்டேன்.
ஆ, அப்புறம்
நேரா ரேஷன் கடைக்கு ஸ்டோருக்கு அனுப்பி விடுவேன்.
ஏ,
அங்க போன தீபாவளி பொங்கலுக்கு
ஆ தை தை பொங்கல் தை பொங்கலுக்கு பொங்கலுக்கு பொங்கல்
ஆ, ஆமா
ரேஷன் சேலை கொடுப்பாங்க. அது வாங்கி கட்டிட்டா பாரு, ஒரு வருஷத்துக்குனால அந்த சேலை கிழியாது.
ஆமா ஆமாண்ணா.
சுருண்டுட்டு தான் போவோம்,
சுருக்குள் விட்டுட்டு இப்படி மேலதான் ஏறுமே தவிர
ஆ
கிளியே கிளியாது.
என்னைக்குமே சேலை கிழியாது.
சரிடாப்பா.
சேலை செலவு இல்ல.
ஆ,
ஒரு நாளைக்கு ஆளுக்கு பத்து பத்து ரூபாய்க்கு வெத்தலை பாக்குதான் எனக்கு செலவு.
அட,
அப்படி மூணாயிரத்தி நம்பி ஒரு லட்சம் ரூபாய் சீட்டு போட்டேன்.
போட்டேன்.
முந்தா நேரத்துல பார்த்து மூணு கிளையில் ஒரு கிளை வயசு மீறி செத்து போச்சு,
ஆ, அட, வயசு அதிகமாக இறந்துட்டாங்க.
செத்து போச்சு.
சரி.
ஆனா இந்த மாசம் சீட்டு கட்டுறதுக்கு மூணாயிரத்துல ஆயிரம் ரூபாய் பணம் குறையுது, ரெண்டாயிரம் ரூபாய் தான் கட்டி இருக்குது.
ஆ, ஆமா, ரெண்டாயிரம் ரூபா தான் இருக்கும். ஆமா.
அதனால இந்த கூட்டத்தில் யாராவது ஓஏபி வாங்குறாலும் கேட்டு வர இரு. ஐயா ஓஏபி வாங்குற வாங்குறியா மாமா?
பக்கத்துல
ஆயிரம் ரூபாய் ரெடி. லாட்டரி சீட் அடிச்சு பிடிச்சி என் காலையில அக்கௌண்ட் நம்பர் சொல்றேன், ஏத்தி விட்டு இல்ல ஜிபே போன் பே எதன் பண்ணி விடு.
அவங்க பேர பசங்களாம் வாட்சி தெரிஞ்சுக்க.
ஆமா, சரி சரி மாமா.
என்னடா இப்ப வந்தது பாட்டு கிடைச்சிச்சு இல்ல?
ஆமா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சிச்சு சாமி.
சரி சரி.
காலையில் எங்கேயும் போயிடா சாமி, என்கிட்ட சொல்லாத விட்டு போகாத.
அண்ணனா, என் பேரு சொன்னனே, உன் செவி என்னும் காதில் விழுந்ததா என்ன?
அம்மா. ஆமா, நீங்க ஒண்ணுன்னா சொன்னால் எனக்கு தெரியும்.
ஓ, ஒன்றொன்று சொன்னால் உனக்கு தெரியும்.
ஆமா.
அண்ணனா, வாழ பருவம் உள்ள சோழ குயில போல, ஆயிரம் மின்னலிலும் ஒரு ஜோதி மின்னலை போல.
அம்மா. ஆ சோழ குயில போல, ஆ மின்னலை போல.
என்னுடைய பெயரோ என்னுடைய பெயரோ சொல்லட்டா?
உங்களுடைய பெயரோ? ஆ ஐயோ, ஏன் சொல்லுதா?
ஐயோ நான் எப்படி நீ சொல்லட்டும்?
ஏன் ஐயோ, வாயில சொல்லல, இப்படி திரும்பி கொலையில பொச்சில சொல்லு.
ஏய், எதாவது சொன்னாலும் பொட்டிக்கு சேரணும்.
சேரும் புரு புருன்னுக்கிட்டு.
ஆஹா, என் பேர் நான் என் வாயில சொல்ல மாட்டேன்.
ஆ ஐயோ, இது என்னப்பா கங்காச்சியா இருக்குது? வாயில சொல்லலைன்னா எப்படி நான் கண்டுக்கிறது? சொல்லிதான் ஆகணும். சொல்லு சாமி.
ஆஹா, இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன்.
இன்னைக்கு சொல்லாத, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வந்து இந்த இடத்துல சொல்லு.
ஏய் சரி, அசாத கேளுடா, சத்தமில்லாத கேளு.
ஒரு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஓய், என்ன பேரு
ஏய் என்னடா
மாமா? அந்த பிள்ளை பேர் என்னங்கிற?
ஆ ஏன்னா தாயலி யாருனாலும் கூப்பிட்டா என்னான்றா கூப்பிடுறது?
அருமையான பேர் மாமா. ஓ, என்னன்னு கூப்பிடுறாங்க?
ஆ அப்படின்னா ஓமே நினைச்சு.
அப்படியா தான்
ஏன்டா அப்படி கூப்பிட்டுட்டு வந்து பைத்தியக்காரன்னு சொல்ல மாட்டாங்க.
அந்த பிள்ளை தானே என் பேரு அப்படி சொல்லிச்சு.
ஏன் நல்லா தெளிவா கேளுடா.
என்னயா உன் பேரு?
அடியே, என்னுடைய பேரோ வீரத்தக்கால் என்று சொல்லலாம்.
ஓய், ஆ ஓ, உன் பேரோ வீரத்தங்கா.
ஆமா.
அப்படி வீரத்தங்கால்னு சொல்றியே, பேர்பட்ட வீரத்தங்களை பெற்றார்களே, உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு?
சரி,
ஏய் என்னடா
ஓய்,
உன் பேரு?
உன்னுடைய பெயர், உன்னுடைய பெயர், உங்களை பெற்ற தாய் தந்தைகள் யார்?
வீரத்தக்காலாக இருந்தாலும் என்னை பத்து மாதம் முன்னூறு நாட்கள் மூவாயிரம் தசவினாடி வாடாத பயிர் மருத்துவ சுவை என்று தோல் மீது தொட்டில் கட்டி தொடை மீது நடக்க வைத்தார் அல்லவா என் தாய் தந்தை.
வினாடிகள். ஆமா, யாரு சொல்லுங்க?
யார் தெரியுமா? சொல்லட்டுமா?
ஆ ஆமாம்மா, உங்களுடைய தாய் தந்தைகள் யாரு?
அடியே கண்ணம்மா, என்னை பத்து மாதம் முன்னூறு நாட்கள் மூவாயிரம் தசவினாடி வாடாத பயிர் மருத்துவமில்லா சுவை என்று
ஆ பத்து மாதம் முன்னூறு நாட்கள் வருத்தம் இல்லாத சுமையாக இந்த பூவுலகிலே உங்களை பெற்று எடுத்தார்களே.
என் தந்தையாரோ பெரிய காளி மன்னன் என்று சொல்லலாம்.
ஆ ஓ, உங்களுடைய அப்பாவோ பெரிய காளி மண்ணு.
ஆமா
தாய் தந்தையார் ஒன்று இருந்தால் தாய் ஒன்று வேண்டும் அல்லவா?
ஆமா.
உங்களுடைய தாயார் யாரம்மா?
எனது தாயார் பெயரோ பெரிய அத்தாய் என்று சொல்லலாம்.
ஆ ஓ, தாய் பெயரோ பெரிய அத்தா.
ஆமா.
அப்படி தாய் தந்தை இருவருக்கும் நீங்கள் வீரத்தங்கை உண்டி ஒருவராய் பிறந்தீர்களா, இல்ல உடன் பிறந்த சகோதரர்கள் யாராவது?
அடியே சொல்லட்டுமா?
ஆமாம்மா, சொல்லு. ஓல்லைன் ஓல்லைன். ஆமாம்மா, அப்படி இருந்தாலும் உங்களுடைய சகோதரர்கள் யார் யாரு?
அப்படி இருந்தாலும் என் உடன் பிறந்தவர்கள் அண்ணன் தம்பிகள் ஏழு பேர்.
அண்ணன் தம்பிகள். ஓ, அண்ணன் தம்பிகளே ஏழு பேரு. நீங்க?
தங்கை.
ஓ, ஏழு பேர்த்துல நீ ஒரு தங்கை.
நான் ஒன்றை ஒருவன் மட்டும்தான் தங்கை, ஏழு பேருக்கும் ஒரே ஒரு தங்கச்சி.
ஓ, ஏழு பேர்த்துக்கு ஒரே ஒரு தங்கச்சிமா. பரவாயில்ல பரவாயில்ல சாமி. இந்த காலத்துல பவுன் விற்கிற விலைக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ போட்டா கூட போதும்.
என்ன அது கறியா?
இல்ல பன்னிக்கறி, ஒரு ஒரு கிலோ தங்கம்.
என்ன ஒரு ஒரு ஓ ஒரு ஒரு கிலோ தங்கம்.
ஆமா, அவங்கெல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி எங்க தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்.
அடியே என்னடி சொல்ற?
என் சின்ன தங்கச்சி எங்க பெரியப்பா பொண்ணு.
ஆமா, என்னென்ன சீர்வரி செஞ்ச?
என்ன சீர்வரிச்சு செஞ்சியா? எங்க தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்த உடனே பின்னாடி ஏழு வண்டி ஓட்டி விட்டேன்.
என்ன எருவா?
என்ன எருவா?
எருவா? ஏழு வண்டி சீதனம்.
ஓ, ஏழு வண்டி சீதனம்.
ஆமா, இருபது பவுன் நகை போட்டேன்.
சரி, இருபது பண்ணாங்கய்யா.
இருபது பவுன் நகை கடனை உடனே வாங்கி இருபது பவுன் நகை போட்டு என் தங்கச்சி அனுப்பிவிட்டேன்.
அடே அப்பா.
நாலு வருஷம் இப்ப முன்னாடி கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தது கூத்துல ஒரு கூதியும் நம்மளுக்கு சோத்துக்கு வழியில எனக்கு என்னடா பண்றது, நம்மளுக்கு செலவு காசு இல்லையே அப்படின்னு யோசனை அப்பதான் பண்ணேன்.
ஆமா, வழி இல்ல. செலவு காசு இல்லையே, என்ன பண்றேன்னு தெரியல.
ஆ நேரா என் தங்கச்சி கிட்ட போய் அந்த இருபது பவுனை வாங்கிட்டு வந்து அடுமானம் வச்சு வித்து தின்னுட்டேன்.
இருபது பவுனியோ வாங்கிட்டே வந்துட்ட,
ஆமா, ஓய் அடுமானம் வச்சு இப்ப நாலு வருஷம் ஆகுது.
எத்தனை வருஷம் ஆகுது வாங்கி அடமானம் வச்சு?
வச்சுட்ட.
நாம தானே போட்டு விட்டோம்.
ஆமா, அதானே
நம்ம அவசரத்துக்கு இல்லாத என்ன நகாது உனக்கு வாங்கிட்டு வந்து அடுமானமே வச்சு விட்டேன்.
வச்சுட்ட பேங்க்லயே.
ஆமா, அப்படி ஏழு பேர்கள் பிறந்து சுகமாக வாழ்ந்து வந்தாலும் அம்மா இருந்தாலும்
அடியே, அப்படி இருந்தாலும் இன்று நீ வந்த விஷயம் என்ன?
உன் அண்ணனாகப்பட்ட வீரகாளி மன்னன் அழைத்து வர சொல்லியிருக்கிற அம்மா.
அடியே, என்ன ஐயோ, இது முன்னே சொல்லிருக்க கூடாதா?
அம்மா உங்களுடைய அண்ணன். ஓய் இல்லை சாமி, நான் கொஞ்சம் மறந்து விட்டுட்டேன்.
மறந்து விட்டியா?
மறந்து போயிட்டேன். போய் பார்க்கலாமா?
ஐயோ, சரிவா போலாம்.
வா போலாம்.
அண்ணா, தம்பி, அண்ணா, ஐயோ அண்ணா, அண்ணா,
ஆண்டியாரே,
அண்ணா சருடமே சருடமண்ணா.
தங்கா வீர தங்கா.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.